எவ்வளோண்ணா முழம்?
وشيم العلم والابتهال إلى الله جل وعلا قائلين.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. எல்லாருக்கும் ஈத் முபாரக். இங்கே துபாயில் 9 டேஸ் வந்து ஈத் ஹாலிடேஸ் விட்டுருந்தாங்க. எங்களோட ஈத் இங்கே துபாயில் எப்படிலாம் போச்சு அப்படின்றதா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ முழுக்க பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஹாய், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஈதுக்கு மொதல் நாள். இந்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் 30 நோம்பு வந்து கிடச்சிது இல்லையா? ஸோ வந்து அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ரமதான் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ பிஃபோர் டே வந்து போயிட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே வந்து பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் குக் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருந்தது. ஸோ அதுக்காக வேண்டி தான் எல்லா திங்ஸும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இல்லை வெளியிலே வந்து வாங்கிக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் தேவையான நான்வெஜ்லாம் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தனித்தனியாக எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம வந்து நெய்பர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்வீட்ஸ், அது கூட நட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன் வீட்டுக்கு தேவையானதெல்லாம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் செக்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வந்து கிடைக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த சைடு நான் வந்து பார்த்தப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லா இது வந்து மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஸ்வீட் வந்து இருந்தது. நான் தனியாக லட்டு குலாப் ஜாமுன் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் அதை வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம், இது வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக இந்த மாதிரி வந்து தான் எடுத்திருந்தேன். ஆனால் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரி அந்த சேம் எக்ஸாக்டான டேஸ்ட் வந்து இங்கே வந்து கிடைக்காது. ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கடு டேட்லாம் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. நான் கொஞ்சம் டேட்டை மாற்றி எடுத்துட்டாலுமே போச்சு, நல்லாவே இருக்காது, வாயில் வைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து இருக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர்லேருந்து வர ஸ்வீட்னா தானே கொஞ்சம் ஸ்பெஷல். ஸோ அப்படியே வந்து தமிழ் கடைக்கு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து போயிருந்தேன். கடைசியில் நாங்கள் பூ வாங்கவே வந்து மறந்தாச்சு. திருப்பி அகைன் ஓடி போயிட்டு இஃப்தாரெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு போய் வாங்குற மாதிரி தான் வந்து இருந்தது.
எவ்வளோண்ணா முழம்? இங்கே வந்து பூலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தமிழ் கடையில் வாங்கும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து இருக்கும். மல்லி அரும்பு ரெண்டும் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் கனகாமரம் மிக்ஸ் பண்ண மாதிரி கூட இருந்தது. நான் 2 முழம் அரும்பு மட்டும் வாங்கிட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் வச்சு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மல்லிப்பூ வந்து கொஞ்சம் லைட்டாக எல்லோயிஷாக இருக்கிற மாதிரி இருந்ததுனால அதை வந்து வாங்கலை. நெக்ஸ்ட் டே மார்னிங் இன்னைக்கு ஈத். ஈத் அன்னைக்கு காலையிலே ஸ்வீட் இல்லைனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஷீர் குருமாக்காக நட்ஸ் எல்லாம் நைட்டே வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ நட்ஸ் வந்து சேர்த்து கொஞ்சம் ஷீர் குருமா மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அகைன் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால அகைன் இன்னொரு டைமும் நட்ஸ் வந்து கட் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் வந்து செஞ்சுருந்தேன் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா. இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் வந்து இந்த ரெசிபீஸ்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் ஷீர் குருமாவோட ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. ஆனால் ப்ராப்பராக நான் எதுவுமே எனக்கு வந்து ஷூட் பண்ணிக்கிறல. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தான் எடுத்திருந்தேன். அதை தான் இந்த வீடியோவில் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் இந்த ஒரு கொஷினையும் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நீங்கள் துபாயில் வந்து ஈது ட்ரெஸ்லாம் வந்து வாங்குனீங்களா, இல்லை இந்தியாவிலேருந்து உங்களுக்கு வந்து வந்திருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்தியாவிலேருந்து இந்த டைம் வந்து ட்ரெஸ் எதுவும் வரல. ஆனால் ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு பிஃபோராக அம்மா வந்து ஒரு ட்ரெஸ் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. இங்கே எதுவுமே செட் ஆகலை அப்படின்னா அந்த ஒரு ட்ரெஸ்ஸை வந்து வியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் என்னோடய மைண்டில் வந்து இருந்தது. ஸோ கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சாஃப்ரான் கார்மெண்ட்ஸில் வந்து எனக்கு சூப்பராக இந்த ஒரு ட்ரெஸ் வந்து கிடச்சிருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ஸோ இந்த பேங்கிள்ஸில் எது போடலாம் அப்படின்ட்டு ஒரே கன்ஃபியூஷன். ஃபைனலாக இதுவே வந்து போட்டுக்கலாம். ஏன்னா அந்த டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்லீவில் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்காக இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக இது வந்து வியர் பண்ணியாச்சு. ரேஹானோட ட்ரெஸ் வந்து இதுதான், இதுக்காக நாங்கள் எடுத்திருந்தது. எப்படி இருந்தது எங்களோட அவுட்ஃபிட் அப்படின்ட்டு மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இங்கே ஈத் ப்ரேயர் வந்து பார்த்திங்கன்னா 6:15 அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சுபு தொழுகை வந்து நாங்கள் முடிச்சுட்டு கொஞ்சம் இயர்லியாகவே வந்து கிளம்பியாச்சு. இதுக்கு முன்னாடி போன வருஷம்லாம் போட்டிருந்தா ஈத் வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. நாங்கள் ஈத்கா போய் தொழுதுருப்போம். நிறைய தமிழ் மக்களோடு சேர்ந்து வந்து தொழுதுருப்போம். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நியர்பையாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளியிலே வந்து தொழுகிற மாதிரி தான் வந்து அமைஞ்சிருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் அங்கேயுமே ரொம்ப சூப்பராக இருந்தது தொழுகை.
إنها قيمة عظيمة تدعو الإنسان مبينا فضل العلم في الإيمان به جل في علاه. فاعلم أنه لا وشيم العلم والابتهال إلى الله جل وعلا قائلين.
மாஷா அல்லாஹ், எவ்வளோ ஆளுங்கன்னு வந்து பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது அன்னைக்கு வந்து தொழுகை. இந்த பள்ளிக்கு நான் ரெகுலராக வந்து வருவேன். வெள்ளிக்கிழமை ஆனாலே இந்த பள்ளியில் தான் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால தொழுகிறதுக்காக வருவேன். அன்றைக்கி அந்த பள்ளியே ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ நிறைய தமிழ் பீப்புள்ஸ்லாம் வந்து பார்த்துருந்தேன். அங்கேயுமே வந்து நிறைய புது புது ஆளெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அன்னைக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பெஷலாக ஐட்டம்ஸ்லாம் வந்து குக் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா. பட் சடனாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஐட்டம் குக் பண்ணும்போதே நெய்பர்ஸ் வீட்லேருந்து வந்து வந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலே எதுவும் ஹெவியாக குக் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு குக் பண்ணதுலேயே வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. இந்த வீடியோ வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன் ஆல்ரெடி. நான் என்னெல்லாம் குக் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு லாங் வீடியோவில் வந்து உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணுறேன். நான் குக் பண்ண ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷீர் குருமா, அதுக்கப்புறம் இட்லி வந்து வீட்டில் ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த வீடியோ எதுவும் நான் எடுத்துக்கிறல. பரோட்டா நானுமே வந்து குக் பண்ணியிருந்தேன். நெய்பர் வீட்டிலேருந்து வந்திருந்தது. இன்னொரு நெய்பர் வீட்டில் வந்து மலையாளி. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65, அது கூட வந்து மைதா பரோட்டா வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி வந்து கொடுத்துருந்தாங்க. இன்னொரு நெய்பர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி பெப்பர் நிறைய சேர்த்து சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்து அவங்க வந்து செய்வாங்க. அவங்களும் கேரளா. ஸோ அவங்க ஊர் ஸ்டைலில் வந்து ஒரு சிக்கன் கறி மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. நானும் அன்னைக்கு மார்னிங் வந்து சிக்கன் கிரேவி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எல்லா ஃபுட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3-4 வீட்டுக்கும் வந்து எங்கள் வீட்டில் என்ன இருந்துச்சோ அதே மாதிரி எல்லார் வீட்டுக்கும் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஷீர் குருமா நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இன்னொரு ஸ்வீட்டும் வந்துருந்தது. அது வந்து மார்னிங்கே வந்து சாப்பிட்டாச்சு. எதிர்பார்க்கவே இல்லை நெய்பர்ஸ்லாம் இவ்வளோ வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து நான் பேச ஆரம்பித்து ஒரு 2 பேர் தான் பயங்கர க்ளோஸ். இப்போ ஷேர் பண்ண ஒரு நெய்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரமதான் அப்போது ஸ்டார்ட் பண்ணப்போ தான் பேசவே ஆரம்பித்தோம். எனக்கு பயங்கர ரொம்ப ஹாப்பியாச்சு. நானுமே தமிழ்நாடு ஸ்டைல் ஃபுட்டெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து கொடுத்து விட்டுருந்தேன்.
A few moments later.
அல்ஹம்துலில்லாஹ். அபுதாபியிலேருந்து என்னோடய சிஸ்டர் இன்ல ஃபேமிலிலாம் வந்து வந்திருக்கிறதுனால அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணிடலாம் வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. வீட்டில் வந்து காலையில் வந்து குக் பண்ண சில ஐட்டம்ஸ்லாம் அப்படி அப்படியே வந்து இருந்ததுனால அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அன்றைக்கி லஞ்ச் வந்து அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டாச்சு. ஈவினிங் எப்பயும் போல் ஒரு சாயெலாம் வந்து குடிச்சிட்டு எங்கே போகலாம் எங்கே போகலான்னு யோசித்து ரொம்ப லேட் ஆகிடுச்சி. வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30க்கு மேலே வந்து தான் வந்து வெளியில் போகிற மாதிரி வந்து கிளம்பியிருந்தோம். இங்கேருந்து போட்டிங் வந்து போகலாம், பர்துபாய் சைடு வந்து போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டிங் வந்து கிளம்பிட்டோம்.
பர்துபாய் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைலாம் வந்து போட்டிருப்பாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்கன் பண்ணி மெயினாக வந்து வாங்கலாம். இங்கே நிறைய சின்ன சின்ன கடைலாம் உள்ளார வந்து இருக்கும். இங்கே நான் வந்து குர்த்திஸ்லாம் கூட ஒரு சில டைம் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 60 சொல்கிறாங்கன்னா நம்ம பார்கன் பண்ணி ஓரளவுக்கு வந்து வாங்கலாம். ஸ்பைசஸாக இருக்கட்டும், இல்லை நிறைய வந்து இங்கே இருக்கும். மெயினாக இங்கே வந்து டூரிஸ்ட்க்கு வராங்க பார்த்திங்களா, அவங்களாம் இந்த இடத்த வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டே 2. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஈதுக்கு இங்கே 9 டேஸ் வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரு 3 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈதுக்கு முன்னாடியே வந்து ஓடிடுச்சு. இது வந்து ஈது கழித்து நெக்ஸ்ட் டே அன்னைக்கு எடுத்திருந்த வீடியோ தான். பார்பிக்யூ வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ எங்கே போகலாம் எங்கே போகலான்னு யோசிச்சு வீட்டில் மசாலா போட்டு ரெடி பண்ணவே ரொம்ப டைம் எடுத்துட்டோம். வீட்டிலேருந்து கிளம்பும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2, 2:30 கிட்ட வந்து ஆயிடுச்சு. ஸோ அங்கே போய் ரீச் பண்ணப்போ பயங்கர வெயில், ஒரு சைடு வெயில் மண்டே பொழக்குது, இன்னொரு சைடு ஒரு பெரிய க்யூ வந்து நிற்குது. எங்கே பார்த்தாலும் பயங்கர டிராஃபிக்கு. ஒரு வழியாக வந்து உள்ளார வந்து மம்சாருக்குள்ளார வந்து வந்தாச்சு. ஒரு சைடில் நாங்கள் என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரான், ஃபிஷ், அதுக்கப்புறம் சிக்கன், இது மூணுமே தனித்தனியாக மசாலா போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப லேட் ஆனதுனால ப்ரான் அண்ட் ஃபிஷ் இது ரெண்டுமே ரொம்ப சீக்கிரம் வந்து குக் ஆகிடும் இல்லையா? ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. ஓரளவுக்கு ஈவினிங் ஆக ஆக வெயிலெல்லாம் நல்லா குறைய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சில்லுன்னு காற்று வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ ரஷ் பாருங்கள், எவ்வளோ கூட்டம்னு வந்து பாருங்களேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த 9 டேஸ் ஹாலிடேஸ் விட்டதுனால நிறைய பேர் வந்து அவுட்டிங்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து இந்த 9 டேஸ் வந்து கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் கிடைச்ச லீவை கூட வேஸ்ட் பண்ணாமல் நிறைய பேர் வந்து நிறைய இடத்துக்கு போனதாக கூட எனக்கு கமெண்ட்ஸ் வந்திருந்தது. இங்கே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுமே வந்து சொல்லியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அன்னைக்கு டே 2 வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சு. நான் ஈத் ட்ரெஸ் தான் அன்றைக்கி வந்து வேர் பண்ணிட்டு வந்திருந்தேன். சரி நம்ம அவுட்டோர் வந்து போகிறோம், அங்கே போயிட்டு ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுக்கலாமே, நம்ம ஈத் ட்ரெஸ்ஸில் ப்ராப்பராக நான் அன்றைக்கி வந்து எடுக்கவே நாட்டி முடியல. ஒரு ஆஃப்டர்நூன் போலலாம் ஈத் ட்ரெஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ அன்றைக்கி போயிட்டு எடுக்கலாம் அப்படின்னு அன்றைக்கி வியர் பண்ணிட்டு வந்திருந்தேன். அப்படியே வந்து சைட் பை சைடு வந்து டிக்காலாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதை வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப ஒரு ஈவினிங் போல் தான் வந்து சாப்பிடவே வந்து ஆரம்பிச்சிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ்.
டே 3 இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நடுவில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு லாஸ்ட் நாளாக இன்றைக்கி வந்து வெளியில் கிளம்புற மாதிரி ஒரு பிளான். பயங்கர டயர்டு, 2-3 நாளாகவே வந்து அலைச்சல், அப்புறம் சமைக்கிறது, பாத்திரம் விளக்குறதுன்னு ஒரே வேலை. இன்றைக்கி வந்து குக்கிங்லாம் எது வேண்டாம், ரெஸ்ட் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வெளியில் தான் வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒரு பஞ்சாபி ரெஸ்டாரண்ட்லேருந்து தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒரு மினி தாலி ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து மெயினாக இருக்கும் இந்த தாலியில். ஸோ இது வந்து சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதுனால இது வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. இது கூட சாட் அண்ட் ஸ்வீட்டோடு வந்து கொடுத்துருந்தாங்க. சப்பாத்தி, பன்னீர், அது கூட வந்து வெஜிடபிள் வந்து கொடுத்துருந்தாங்க. அன்னைக்கு லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கே போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஹத்தா போகிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. லைட்டாக மழை வந்து தூரிட்டே இருந்தது. ஆனால் வந்து கிளம்பியாச்சு அன்னைக்கு. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிலும் வந்து இல்லை, ரொம்ப அப்படியே ரொம்ப சில்லுன்னு இல்லை, ஓரளவுக்கு கரெக்டாக வந்து இருந்தது. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஹத்தா போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து கார்லாம் பார்க் பண்ண முடியாது, வெளியிலே வந்து பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு குட்டி பஸ் மாதிரி ஒன்று விட்டுருக்காங்க. அதில் ஏறி தான் நம்ம உள்ளார போகிற மாதிரி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பார்க்கிங்க்கு முன்னாடியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நாங்கள் 2 பஸ்ஸு வந்து மாறி அதுக்கப்புறம் போகிற மாதிரி தான் எங்களுக்கு வந்து இருந்தது. ஆனால் ரொம்ப நல்லாவே இருந்தது. அங்கே போய் ரீச் பண்ணதுக்கப்புறம் அங்கே போட்டிங் கூட வந்து இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 60 கிராம்ஸ் ஸ்டார்டிங் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பெரிய க்யூ நிற்கிது. அந்த க்யூவில் நின்று நம்ம உள்ளார போயிட்டு வரத்துக்கு ஜஸ்ட் அப்படியே ஒரு சின்ன ரவுண்ட் அடிச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தான் வந்து இருந்தோம். கொஞ்சம் இருட்டுற வரையும் வந்து இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நாங்கள் வந்ததே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30 கிட்ட தான் வந்து வந்திருந்தோம். ஸோ அப்படியே கொஞ்சம் நேரம் அங்கேயே வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். லீவ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி மண்டேலேருந்து ஸ்கூலோ ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொட்டீன் வந்து வேறு ஒன்று ஸ்டார்ட் ஆகிடும். இது ரொம்ப சீக்கிரம் போன மாதிரி வந்து இருந்தது. ஹாலிடேஸும் ரொம்ப சீக்கிரம் முடித்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து இருந்தது. நான் இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் அங்கே வந்து எடுத்துக்கணும் ஒவ்வொரு இடத்துலையும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் ஃபேமிலியோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், அங்கே இருக்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எடுத்துக்கல, ஓரளவுக்கு தான் எடுத்திருந்தேன். ரொம்ப ஒரு சின்ன vlog-ஆ தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இனி வரக்கூட வீடியோஸில் கூட நீங்கள் என் கூட கனெக்டடாகவே இருந்துங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நாளைக்கு பார்க்கலாம்.